உங்களுடைய 5 செகண்டை வேஸ்ட் பண்ணதுக்கு சாரி. எத்தனை நாள் தான் இன்ட்ரோ வீடியோ பார்த்தீங்கன்னா உப்புக்கு சப்பு இல்லாமல் நார்மலாக கொடுக்குறது. இந்த டைம் கொஞ்சம் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம் தான் இந்த மாதிரி வீடியோ. எங்கடா சவுண்டு மட்டும் வருது ஆளக்கானு பார்க்குறீங்களா? இந்த வரேன்.
தௌலத்தா உள்ள வந்து நின்னாக்கா தௌலத்தா அந்த ரெண்டு துண்டாக்கா தைலத்தா கம்பிக்குள்ள கண்ணா மூச்சி இது சின்ன பின்னமான பட்டா கத்தி வசமா வந்து மாட்டுச்சு வெளியோர போற ஓன வேட்டிக்குள்ள வந்து வீண வாச்சாக்குள்ள பட கோயந்த புள்ள இனிமாவாக்கு நீ தாண்டா பாவத்தல்ல கசகி ஏத்தாத தம்ம துண்டு பீடிக்குள்ள கையில மாட்டிட்டல்ல உயர வாட்டி புள்ள உரிச்சி காய போல சின்ன சாமான தூக்காம செய்வ உள்ள நீ.
ஸ்ட்ரேஞ்சர்ஸ், நான் விகே. ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆக்டிங் டிரைவிங் தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த கார் வந்து நம்ம ஆல்ரெடி டிரைவ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அகைன் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, லோக்கல் டிரைவிங்காக கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த கார் எடுக்க வந்திருக்கோம். ஆல்ரெடி இன்ட்ரோ வீடியோலாம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் டெவலப்பிங்காக அதான் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் இன்ட்ரோ வீடியோலாம் கொஞ்சம் மாசாக அந்த மாதிரி ஏதாவது லைட்டாக பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அகைன் இப்போ எங்கே போகிறோம்னா லோக்கலில் தான் சும்மா ஒரு 4-5 இடத்துக்கு போயிட்டு நம்ம ரிட்டன் அகைன் வீட்டுக்கு வந்துடணும். ஆனால் மறுநாள் இல்லை, அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம எர்ணாகுளம் கேரளா வரைக்கும் நம்ம போக போகிறோம். இதே காரில் ஒரு லாங் டிரைவாக. ஆக்சுவலாக கஸ்டமர் வந்து அங்கே போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க கேரளாக்கு 20ஆம் தேதி. ஆனால் இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 18, 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காரில் லாங் டிரைவ் போக போகிறோம். அதுதான் நம்ம அடுத்த விளாகில் கண்டிப்பாக பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா கஸ்டமர் இருப்பாங்க, அவங்கள வச்சுட்டு வீடியோ பெருசாலாம் எடுக்க முடியாது. அதனால் இந்த காரில் போக போகிறோம். அதில் சின்ன சின்ன கிளிப்பிங் மட்டும் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விளாகில் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுறேன். கார் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொல்கிறது தான், ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவிலே சொல்லியிருப்பேன், வேறு லெவலில் இருக்கும் ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த காரோட பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா ஒவ்வொரு பார்ட்ஸுமே பயங்கர ரேட்டாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த சைடு மிரர் வந்து நான் காமிக்கிறேன், அது உடஞ்சிருச்சான். அது பார்த்தீங்கன்னா 38,000 கேட்குறாங்களாம் அதை சேஞ்ச் ஓவர் பண்ணுறதுக்கு. அந்த அசம்பிள் செட்டோட மாற்றுறதுக்கு 38,000 கேட்குறாங்க. இந்த விதத்தில் பார்க்கும்போது ஸ்விஃப்ட்டு ஒன்று நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குடா. வெறும் 2,500 ரூபா தான். அதாவது டீ போர்டெலாம் ரொம்ப கம்மியாக எடுத்துட்டோம்னா 1,500 ரூபா, 2,000 ரூபா, 2,500 ரூபா, அதிகபட்சம் ரொம்ப பிராண்டாக போட்டாலுமே 5,000க்குள்ளே தான் வரும். அந்த விதத்தில் நான் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குடா. அதனால் 38,000 கேட்டிருக்காங்க. அவர் மனசே விட்டுட்டாரு. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி தான் எலி கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு வயிறு எதாவது கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 70,000 பக்கம் செலவு பண்ணேன்னு சொல்லிட்டு வருத்தத்தோட சொல்லிட்டு இருந்தார். போன வீக் யாரோ வேறு ஏதோ டிரைவர் வந்து போயிருப்பாங்க போல், அப்போ தெரியாமல் ஏதோ ஒரு சைடில் அடிச்சிச்சு போல். அதனால் மிரர் வந்து நல்லா தான் இருக்குது, அசம்பிள்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் வந்து கரெக்டாக கட்டாயிருக்கு. கட்டான இடத்துல நம்ம வந்து இங்கேருந்து மேனுவலாக இங்கே கண்ட்ரோல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த பட்டன்ஸ் மாதிரி இருக்கும், நான் காமிக்கிறேன். இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அதான் பிரச்சனை. அதனால் நான் பரவாயில்ல, நான் கையால் கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டுட்டாப்ல. அதனால் 38,000 கேட்டிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு பார்ட்ஸுமே இதில் பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட்டாக இருக்கும். Volkswagenல பார்த்தீங்கன்னா இது Volkswagen Jetta model 2018 14 மாடலோ கிட்டத்தட்ட எடுத்து இவங்க ஒரு 8 வருஷம் மேலே ஆகுது. வெறும் 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதனால் பெருசாலாம் இவங்க வண்டி வந்து டிரைவ் பண்ணதில்லை, வெறும் 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இப்போ வரைக்குமே. அதனால் வண்டி நல்லா கண்டிஷன் தான், கரெக்டான சர்வீஸ்லாம் விட்டுருக்காங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அந்த மாதிரி நம்ம ஓட்டுறதும் ஏன் இதை சொல்கிறோன்னா, ஆக்டிங் போகிற டிரைவர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் கார்லாம் பார்த்து ஓட்டுங்க. இப்போ நானே இந்த கார் அவர் சொன்னோடனே ரொம்ப செக்யூர்டாக, எப்பயுமே செக்யூர்டாக ஓட்டுவோம். இருந்தாலும் இன்னும் செக்யூர்டாக பார்த்து கவனித்து ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு பர்ஸுமே அவ்வளோ ரேட்டு. நாளைக்கு நம்ம ஏதோ கொண்டு போய் லைட்டாக ஏதோ இடிச்சிட்டாலோ ஏதோ என்னன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட் நம்ம கொடுக்க முடியாது, அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அது ஒரு சங்கடமாக இருக்கும். அதனால தான் யாராக இருந்தாலுமே ஆக்டிங் டிரைவிங் போகிறவங்க ரொம்ப கவனமாக அந்த காரை ஹேண்டில் பண்ணுங்கள். சில கஸ்டமர்ஸ் வந்து நம்ம சப்போஸ் லைட்டாக தெரியாமல், விபத்துங்கிறது தெரியாமல் நடக்கிறது தான். தெரியாமல் நடந்தாலும் சில பேர் வந்து ஏற்றுக்குருவாங்க, சரி பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருவாங்க. சில பேர் வந்து இல்லைப்பா நீ கண்டிப்பாக அமௌண்ட் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தங்கமான மனுஷன். ஆக்சுவலாக அவங்க டாக்டர், அதனால் ரொம்ப காமாக ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஏஜ் பர்சன் தான், கிட்டத்தட்ட ஒரு 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக இல்லை, ஒரு 1 இயராக நம்ம தான் அப்பப்போ இந்த மாதிரி வெளியே கூட்டு போகிறது, இல்லை லாங் டிரைவ் எங்கேயோ கொண்டு போகணுன்னா அவங்க காரை எடுத்து நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம என்ன அமௌண்ட் சொன்னாலும், நம்ம ட்ரிப் வர்றதுக்கு இந்த டேரிஃபுக்கு என்ன அமௌண்ட் சொன்னாலும் நம்ம சொல்கிற அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சில கஸ்டமர் அமைவாங்க, அந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிருக்காங்க. வழக்கமாக வீடியோட ஆரம்பத்தில் சொல்கிறது, இப்போது கொஞ்சம் இன்ட்ரோ வீடியோலாம் கொஞ்சம் கொடுத்ததுனால சொல்ல முடியல. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ரெகுலராக வரும். கீழே இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சேரும். இந்த நேரத்தில் என் வீடியோ போட்டாண்டா போய் வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் டச் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பிளாக் பேர்லை திரும்ப அடையிறது தான் என்னோட லட்சியம்.
இப்போ எங்கே வந்திருக்கோன்னா ப்ரூக்ஃபீல்ட் மால் தான்.
Hola gente, mueve tu cuerpo. Es eso taraca el dorado. Será un tres, rompe la pio. Tostada en Bagaloledo. Wa ma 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 Maria. Taita nighty potu Maria. Wa ma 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 Maria. Cheers பண்ண கிளாஸ் தடியா.
இப்போ எங்கே இருக்கோம்னா ரேஸ் கோர்ஸில் தான். ஆக்சுவலாக ப்ரூஃபீல்ட் போயிருந்தோம் ஃபஸ்ட்டு. அங்கே ஏதோ கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால கூட போயிருந்தோம். அகைன் இப்போ ரேஸ் கோர்ஸ் வந்துட்டோம். இங்கே வேலையை முடிச்சுட்டு அகைன் நம்ம அப்படியே வீட்டுக்கு போகிறது தான். இவங்க எப்படி பழக்கம்னா நம்ம ரெட்டாக்ஸி கஸ்டமர் தான். இல்லை ரெட்டாக்ஸில் கேப்பில் வரும்போது இவங்களை வீட்டில் ஒரு டைம் இறக்கி விடும்போது இந்த மாதிரி நானும் பக்கத்து தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது சொல்லியிருந்தேன். அப்போ நம்ம நம்பர் வாங்கி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்குது தம்பி, அந்த வண்டிலாம் நீங்கள் டிரைவ் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி ஆக்டிங் டிரைவிங்லாம் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் வருவோம் சார், நம்பர் வேணா நீங்கள் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு 1 இயருக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அப்போலேருந்து இப்போ கூப்பிட்றாங்க. அப்போது நம்ம இந்த வண்டியை காமிச்சிருந்தாங்க. உள்ள வாங்க தம்பி வண்டியை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு Volkswagen அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த வண்டியெலாம் ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போது தல அஜித் மாதிரி நம்ம மனசுக்குள்ளே நமக்கா வண்டி ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஓட்டுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தலை மாதிரி சொல்லிட்டு வந்துட்டோம்.
ஒனக்கு Car-ஓட்ட தெரியுமா?
ஆனால் இன்னொரு நாள் அப்புறம் அகைன் இன்னொரு 2-3 வாரம் கழிச்சு கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் வெளியே போகணும் தம்பி வரீங்களான்னு சொல்லிட்டு. போனால் அங்கே தான் ஒரு சம்பவமே. ஆக்சுவலாக நம்ம யூஸ்வல் வண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கீர் இருக்கும், ப்ளஸ் ரிவர்ஸ் கீர் இருக்கும். அது யூஸ்வலாக நம்ம டிரைவர் சைடு ரைட் ஹேண்ட் சைடில் தள்ளி விட்டுட்டு இப்போ பேக்கில் போடுவோம். ஆனால் Volkswagenல பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அந்த ரிவர்ஸ் கீர் வந்து தனியாக இருக்குது. நான் வேணால் காமிக்கிறேன். இந்த ரிவர்ஸ் கீரே தனியாக இருக்குது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு செகண்ட் இதில் 6 கீர் மொத்தம். உள்ளே வந்து பார்த்தோன்னே 6 கீர் பார்த்தோன்னே நானும் ஷாக் ஆகிட்டேன். என்னடா 6 கீர் கொடுத்துருக்காங்க, அதுவும் இல்லாமல் ரிவர்ஸ் கீர் ஒரு மாதிரி தனியாக ஒரு ஓரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே ஷாக்கு. இவங்ககிட்ட வேறு ஓட்ட தெரியும் வேறு சொல்லிட்டுமே இதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஓகே ஓட்டிடலாம், என்ன எக்ஸ்ட்ரா ஒரு கீர் இருக்குது அவ்வளோதானே. இப்போ ரிவர்ஸ் கீர் எப்பயும் போல் நம்ம லெஃப்ட்டில் நம்ம ரைட் சைடில் தள்ளி பின்ன பேக்கில் தள்ளுறதுக்கு இதில் லெஃப்ட் சைடில் தள்ளி ஃப்ரண்ட்டில் தள்ளுறோம் அப்படி தான் நினச்சேன். அப்படி தான் தள்ளி சரி ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு நான் அவங்க கார் பார்க்கிங்கில் வண்டி போயிருக்கோம், ரிவர்ஸ் எடுக்கணும் கேட்லேருந்து. சரி ரிவர்ஸ் எடுப்போமேன்னு சொல்லிட்டு நானும் லெஃப்ட் சைடில் தள்ளி முன்னாடி தள்ளிட்டேன். வண்டி முன்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு டக்குன்னு. ஆக்சுவலாக அது ரிவர்ஸ் கீர் வந்து எப்படின்னா ஒரு அந்த கீரை வந்து ஒரு புஷ் பண்ணணும். புஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரைட் பண்ணால் தான் வண்டியை வந்து ரிவர்ஸ் எடுக்கும் போல். அந்த லாஜிக் எனக்கு தெரியாது. நானும் இப்படி இப்படி அடிச்சு அடிச்சு பார்க்குறேன், வண்டி ஃப்ரண்ட்லேயே தான் போக தவிர பேக்கில் வர மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. டக்குன்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி இந்த மாதிரி Volkswagen எப்படி ஓட்டுறது அப்படின்னு பார்த்தோன்னே தான் தெரியுது. அதை ஒரு டைம் புஷ் பண்ணி இந்த மாதிரி தள்ளனா மட்டுமே தான் வந்து இப்போ ரிவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் நார்மலாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அது மாதிரி இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு வண்டியில் ரைட் சைடில் இருக்கும் எல்லா யூஸ்வல் வண்டியில். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இண்டிகேட்டர் இருக்குது, ப்ளஸ் ரைட் சைடில் தான் நம்ம வைப்பர் ஒரு இது இருக்குது. அதையும் தெரியாதனமா அப்பப்போ வந்து ரைட் சைடில் இண்டிகேட்டர் இருக்கிற மாதிரி தட்டிட்டு இருக்கோம். வைப்பர் ஆட்டோமேட்டிக்காக 2-3 டைம் அப்பப்போ இதாகிட்டு இருக்கும். அவங்களும் பார்த்துட்டு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா சரி இப்போ தானே ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லலை. அப்புறம் நான் போக போக அப்படியே பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இடையில இடையில இந்த மாதிரி ஓட்டும் போது ரிவர்ஸ் கீர்லாம் தப்பு பண்ணுறதில்ல. அப்பப்போ இந்த வைப்பர் தான் நமக்கு வந்து டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகாது. நம்ம வண்டியில் எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஓட்டும் போது ரைட் சைடில் இண்டிகேட்டர் இருக்கும். நம்ம அந்த நேரத்தில் எங்கேயும் போடுவோம், இது வைப்பர் ஆன் ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இல்லை நம்ம வண்டி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் லெஃப்ட் சைடில் யூஸ்ஃபுல்லாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழகிடுச்சு நல்லாவே. இந்த வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு நல்லாவே பழகிடுச்சு. அதனால் எல்லா வண்டியுமே ஓட்ட தெரியும் இல்லை, ஓட்ட தெரியும். ஓரளவு சின்ன ட்ரையல் பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக ஓட்டிடலாம் எந்த வண்டியாக இருந்தாலும். அதனால் இந்த வண்டி தான் ஓட்ட முடியும் அந்த வண்டி தான் ஓட்ட முடியல, எல்லா வண்டியுமே எல்லாராலையும் ஓட்ட முடியும். கஸ்டமர் வந்துட்டாங்க, நம்ம போயிட்டு அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு அகெயின் நம்மளோட வேலையை எப்பயும் போல் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த லாக் பார்த்தீங்கன்னா ஒரு மினி விளாக் மாதிரி வந்திருக்கும். ஒரு சின்ன ஒரு ஆரம்பம் தான் வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு தொடக்கத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆரம்பம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஆரம்பமாக இந்த விளாக் நான் பார்க்குறேன். அகைன் நம்ம சேனலில் ஒரு தரமான ஒரு நல்ல வீடியோவாக இனி நம்ம வர விளாகில் கண்டினியூவாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நான் நம்புகிறேன், நம்பிக்கையும் கொடுக்குறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வீடியோ நம்ம சேனலில் ரெகுலர் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ரெகுலராக வரும். ஓகே, அகைன் இன்னொரு தரமான வீடியோவில் பார்க்கலாம்.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஓகே கை வேற.
அகைன் இன்னொரு தரமான வீடியோல பார்க்கலாம். ஓகே, வீடியோட நிறைவுக்கு வந்தாச்சு. கோ பிரசன்ட் பை ராமராஜன் வேட்டிகள் சட்டைகள், நண்டுவின் பன்னீர் ஜட்டிகள். இப்படிலாம் போக முடியும் போது ஆங்கர்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. அதனால தான். நன்றி, வணக்கம்.